Vijay வீட்டில் இருப்பவர்கள் 3 மொழி படிக்கும் போது தொண்டர்கள் 2 மொழிகளை மட்டுமே படிக்க வேண்டும் என்று கூறுவது நியாயமா என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார்.
What bro? Practice what you preach bro. என்ன ப்ரோ, நீங்களே அப்படி பண்ணலாமா? நீங்க ஸ்கூல் நடத்துறீங்க, சிபிஎஸ்சி ஸ்கூல், ஹிந்தி சொல்லி கொடுக்குறீங்க. என்ன ப்ரோ, உங்க வீட்டுல குழந்தைங்க 3 மொழி படிக்கிறாங்க ப்ரோ, தப்பில்லை. ஆனா உங்க தொண்டர்கள் 2 மொழி தான் படிக்கணும்னு நீங்க சொல்றது நியாயமா ப்ரோ?
தவெக எளிய மக்களின் கட்சி என்றால் எதற்கு தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் என்று விஜய்க்கு நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பினார்.
இந்த நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லைங்கிறதுலாம் தேவைக்கேற்ப கூட்டணி வைக்கிறாங்கல்ல, அவங்க சொல்ற கூற்று இது. அவங்க சொன்னது அவங்க சொல்றது. தம்பியினுடைய நம்பிக்கை வெற்றியடைய நான் வாழ்த்துறேன். மகிழ்ச்சி.
மக்கள் அரசியலை தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் பேச மாட்டார்கள் என்றும் சீமான் குறிப்பிட்டார். தமிழக வெற்றிக் கழகத்தின் 2ஆம் ஆண்டு தொடக்க விழாவில் கெட் அவுட் என்ற கையெழுத்து இயக்கத்தை அக்கட்சியின் தலைவர் விஜய் தொடங்கி வைத்தார். சென்னை அருகே மாமல்லபுரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் 2ஆம் ஆண்டு தொடக்க விழா நடைபெற்றது. இதில் தவெக தலைவர் விஜய், பொதுச் செயலாளர் ஆனந்த், ஜன்சுராஜ் கட்சி நிறுவனரும் தேர்தல் ஆலோசகருமான பிரசாந்த் கிஷோர் மற்றும் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழாவின் தொடக்க நிகழ்வாக கெட் அவுட் என்ற கையெழுத்து இயக்கம் தொடங்கி வைக்கப்பட்டது. தவெக தலைவர் விஜய் முதல் கையெழுத்திட்டு இதனை தொடங்கி வைத்தார்.
கபடதாரிகள் அனைவரையும் இருவரையும் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு, கெட் அவுட் என்று சொல்லி பொற்கரங்களால் முதல் கையெழுத்து போடுகிறார்.
தொடர்ந்து ஆலோசகர் பிரசாந்த் கிஷோரை கையெழுத்திட தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் அழைத்தார். ஆனால் அவர் கையெழுத்திட மறுத்துவிட்டார்.
மக்களுக்கு பிடித்த ஒருவர் அரசியலுக்கு வந்துவிட்டதை நினைத்து சிலர் எரிச்சல் அடைவதாக தவெக தலைவர் விஜய் பேசினார். தமிழக வெற்றிக் கழகத்தின் 2ஆம் ஆண்டு தொடக்க விழாவில் பேசிய அக்கட்சித் தலைவர் விஜய் தனது அரசியல் வருகையால் ஒரு சிலருக்கு எரிச்சல் என குறிப்பிட்டார்.
இவனை என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், எப்படி இவனை இது பண்ணலாம், க்ளோஸ் பண்ணலாம், அந்த கன்ஃபியூஷன்ல கத்துறதா கதறதா என்ன பண்றதுன்னு தெரியாம வர்றவன் போறவன்லாம் கட்சி ஆரம்பிக்கிறான்னு சொல்லி இப்படி ஏதாவது பேச ஆரம்பிப்பாங்க.
தவெக பண்ணையாளர்களுக்கான கட்சி இல்லை எனவும் விஜய் பேசினார்.
நம்மளுடைய கட்சி எளிய மக்களுக்கான கட்சி தானே. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய கட்சி நிர்வாகிகளும் எளிய குடும்பத்தை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. நம்மளுடைய கட்சி ஒன்றும் பண்ணையார்களுக்கான கட்சி கிடையாதுல்ல.
பண்ணையாளர்களை அரசியலை விட்டு அகற்றுவதுதான் நம்முடைய முதல் வேலை எனவும் விஜய் கூறினார்.
கல்வி நிதி விவகாரத்தில் மத்திய மாநில அரசுகள் LKG UKG மாணவர்கள் போல அடித்துக் கொண்டு நாடகமாடுவதாக தவெக தலைவர் விஜய் குற்றம் சாட்டினார். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் உரையாற்றிய விஜய், மும்மொழிக் கொள்கை விவகாரத்தில் திமுக பாஜக அரசுகள் பேசி வைத்துக் கொண்டு நாடகமாடுவதாக சாடினார்.
இவங்க ரெண்டு பேரும் அதாங்க நம்ம பாசிசமும் நம்ம பாயாசமும், அதான் நம்ம அரசியல் இனிமையும் கொள்கை இனிமையும். ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு இந்த செட்டிங்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு மாத்தி மாத்தி சோசியல் மீடியாவில் ஹேஷ்டாக் போட்டு விளையாட்டுருக்கிறாங்க.
அரசியல் நோக்கத்தோடு மாநில அரசின் கல்வி மொழிக் கொள்கையை கேள்விக்குறியாக்குவதை ஏற்க முடியாது என்றும் விஜய் பேசினார்.
இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? அதாவது இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம், அதை வந்து நாங்க நம்பணுமா? மக்கள் நம்பணுமா? What bro, it's very wrong bro.
முன்னதாக மேடையில் பெரியாரின் சிலையை பிரசாந்த் கிஷோருக்கு விஜய் பரிசாக வழங்கினார்.